Hello friends, welcome to Time Pass. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை எப்படி தீர்க்கலாம் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனலை subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஆல்ன்ற பட்டனையும் கிளிக் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற videos உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப்க்கு நான் ப்ளவுஸ் தான் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் ஒர்க் ப்ளவுஸு, நார்மல் ப்ளவுஸு, பட்டு ப்ளவுஸுன்னு சொல்லிட்டு நிறைய ப்ளவுஸுங்க நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சுருப்போம். அது எப்பவும் நமக்கு ஒரே சைஸில் இருக்கிறது இல்லை. அது லூஸாக இருக்கும் போது அதுக்கு நம்ம சேஃப்டி பின் ஒன்று யூஸ் பண்ணுவோம். நம்ம லாஸ்ட்டு கொக்கி போடுற இடத்துல அந்த சேஃப்டி பின் தான் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி போடும்பொழுது ப்ளவுஸ் வந்து கிழியறதுக்கு கூட உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய டேமேஜ் ஆகுங்க. முக்கியமாக ஒர்க் ப்ளவுஸ்லாம் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி சேஃப்டி பின் யூஸ் பண்ணும்பொழுது அதில் கொஞ்சமாக காலி ரீஃபில் இருக்கு பாருங்க, அதோடைய எட்ஜ் பகுதி வந்து அந்த ஒயிட் கலர்ல வரும் பாருங்க, அது வந்து ரெண்டு பீஸ் கட் பண்ணி இதுல ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறம் நீங்க கொக்கி போட்டு பாருங்க, நான் பண்ற மாதிரியே பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்க அந்த ரெண்டு மணி மாதிரி இருக்கு பாருங்க, அதுக்கு சென்டர்ல அந்த கொக்கியை மாட்டி விட்டுருங்க. உங்க பிளவுஸ் வந்து ரெண்டு பக்கமும் கிழியவே கிழியாதுங்க. உங்க பிளவுஸ் டேமேஜ் ஆகாம ரொம்ப நாள் நீங்க சேஃபா பாத்துக்க முடியும். இதே போல நீங்க ரெண்டு சேஃப்டி பின் மூணு கூட போட்டு வச்சிடலாம் அந்த மணி யூஸ் பண்ணி. இந்த ரீஃபில் உங்ககிட்ட இல்லைன்னா கூட மணி ரெண்டு மணி வந்து இதுல இதே போல கோத்து விட்டுருங்க. இதுவும் உங்களுக்கு வந்து பிளவுஸ் கிழியாம பாத்துக்கும். அடுத்த டிப்பு அதே போல காலி ரீஃபில் தாங்க எடுத்திருக்கேன். இந்த காலி ரீஃபில் வச்சு இப்போ நம்ம நிறைய டிப்ஸ் பார்க்க போறோம். இப்போ ஒரு ஷார்ப்னர் எடுத்துக்கோங்க. ஷார்ப்னர் எடுத்துட்டு இது போல அந்த காலி ரீஃபிலோடைய எட்ஜ் மட்டும், அந்த மை பகுதி வராம அந்த எட்ஜ் மட்டும் இது போல ஸ்ப்ரிங் மாதிரி நல்லா கட் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்க லைட்டா அதுக்குள்ள வச்சு அதை வந்து பென்சில் எப்படி நீங்கள் ஷார்ப் பண்ணுறீங்களோ அதே போல் ஷார்ப் பண்ணீங்கன்னா அழகாக ரிங் மாதிரி வந்துருங்க. இங்கே பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. சாரி, ஸ்ப்ரிங் மாதிரி வந்துரும் அது. இதை வச்சு நம்ம ஒரு டிப் பார்க்க போகிறோம். நம்ம மோந்திரமெல்லாம் வந்து லூஸ் ஆயிடுச்சுன்னா அப்பெல்லாம் நூல் தான் சுற்றி போடுவோம். இப்போ வந்து ஆன்லைனில் நிறையவே வந்து உங்களுக்கு கிடைக்குது. அந்த மோந்திரம் வந்து டைட் பண்ணுறதுக்கு சில மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து ஆன்லைனில் கிடைக்குது. அது ரொம்பவே காஸ்ட் அதிகமாக இருக்கும். நம்ம அதெல்லாம் காசு கொடுத்து வாங்காமல் வீட்டில் இருக்கிற காலி ரீஃபில் வச்சு ரொம்ப அழகாக வந்து நம்ம இந்த ஒர்க்கை முடிச்சுக்கலாங்க. என்கிட்ட இருக்கிற மோதிரம் எனக்கு கரெக்டாக தான் இருக்குது. என்னுடைய விரல் மோதிரம் விரலுக்கு கரெக்டாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு செஞ்சு காட்டணுன்றதுக்காக நான் வந்து சுண்டு விரலுக்கு ஆகிற மாதிரி இதை சரி செய்ய போகிறேன். அதுக்கு இந்த ரீஃபலோடைய எட்ஜ் பகுதியை இது போல் கட் பண்ணி ரிங் மாதிரி இதில் கோத்து விட்டுக்க போகிறேன். இங்கே பாருங்க, இது போல் போட்டு விட்டுருங்க. இப்போ வந்து உங்களுக்கு விரலுக்கு லூஸாலாம் இல்லாமல் பர்ஃபெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு இன்னுமே லூஸாக இருந்துச்சுன்னா பெரிய ரீஃபில் வருது பாருங்க, சின்ன ரீஃபில் ட்ரை பண்ணாதீங்க. பெரிய ரீஃபில் வச்சு இது போல் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.
என் விரலுக்கு இப்போ கரெக்டாக இருக்குங்க. அது மோதிர விரலுக்கு வந்து ரொம்பவே டைட்டாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே அது வந்து கரெக்டாக தான் இருந்தது. உங்களுக்கு செஞ்சு காட்டணுன்றதுக்காக நான் சுண்டு விரலுக்கு ஆகுற மாதிரி உங்களுக்கு செஞ்சு காமிச்சேன். பார்க்கவும் உங்களுக்கு வந்து அசிங்கமெல்லாம் தெரியாது. நூலெல்லாம் இருந்துச்சுன்னா அப்பப்போ கழண்டு வந்துடும். இது போல் பண்ணீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நான் மோதிர விரலில் போட்டுட்டேன். அது வந்து ரொம்ப டைட் ஆயிடுச்சு. இது போல் டைட் ஆயிடுச்சு, உங்களுடைய மோதிரம் வந்து டைட் ஆயிடுச்சு, அதை உடனே எடுக்கணும்னா உங்ககிட்ட எல்லாக்கிட்டுமே வந்து லோஷன் கண்டிப்பாக வீட்டில் வச்சிருப்போம். அந்த லோஷனில் கொஞ்சமாக எடுத்து இது போல் அப்ளை பண்ணிட்டு பிடிச்சி இழுத்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு அழகாக கழண்டு வந்துடும். ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இதுவும் ஒரு டிப்பை ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து இன்னொரு டிப்புக்கும் இந்த ரீஃபிலோடைய காலி பகுதியை நான் எடுத்துக்கிறேன். பேக் சைடில் அந்த ஒயிட்டாக இருக்குது பாருங்கள், அதில் மட்டும் ரெண்டு பீஸ் இது போல் கட் பண்ணி எடுத்துக்கிறேன் நான். இதை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கலாங்க. உங்ககிட்ட காலி ரீஃபில் எங்காச்சும் வீட்டில் இருந்தால் உடனே போயிட்டு எடுத்து இது போல் டிப்பெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இத்தனை நாள் வேஸ்ட்டாக டஸ்ட்பினில் போட்டுமேடான்னு நீங்களே யோசிப்பீங்கங்க. அதனால அடுத்து வர டிப்ஸ் எல்லாம் பார்க்க ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம பூஜை ரூம்ல இது போல சாமி சிலையெல்லாம் வச்சிருப்போம். குட்டி குட்டி சிலைக்கெல்லாம் நம்ம பூ வந்து கரெக்டாக வைக்க முடியாது. நம்ம வச்சோன்னா அது விழுந்துடும். அதுக்கு பேக் சைடில் இது போல செல்லோ டேப் போட்டு அழகாக இது போல ஒட்டி விட்டுட்டீங்கன்னா அந்த துண்டை உங்களுக்கு அழகாக பூ ஒரு ஒரு பூ வைக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இதே போல நம்ம சாமி போட்டோஸ், ஆணி அடிக்காத சாமி போட்டோஸ் இருக்கு பாருங்க, அதுக்கெல்லாம் கூட இதே மாதிரி நம்ம செஞ்சுக்க முடியும். நீங்க ஒரு பீஸ் ஒரே ஒரு பூ வைக்கிற மாதிரினா நடுவுல வரா மாதிரி ஒரே ஒரு பைப் பீஸ் மட்டும் கட் பண்ணி செல்லோ டேப் போட்டு ஒட்டி வச்சுக்கலாம். இல்ல மாலை மாதிரி போடுறீங்கன்னா மூணு பக்கம் கூட நீங்க செல்லோ டேப் போட்டு ஒட்டி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து பிளாஸ்டிக் சின்ன கப்பு ஒன்று நான் எடுத்திருக்கேன். இப்போ ரீஃபில்ல காலி பகுதி இருக்கு பாருங்க, அதில் ரெண்டு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மை இல்லாத அந்த வெள்ளை பகுதி மட்டும் தான் நீங்கள் கட் பண்ணி எடுக்கணும். நீங்கள் மை இருக்கிற பகுதி கட் பண்ணிட்டீங்கன்னா மையெல்லாம் வெளியில் வந்துடும். உங்களுக்கு அந்த ரீஃபில் வேஸ்ட்டாக தான் போயிடும். வேஸ்ட்டான ரீஃபில் தான் இருந்தாலுமே அதில் வந்து ஒயிட்டான பகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கையிலெல்லாம் ஆகாமல் இருக்கும். இது போல் அந்த காலியில் நான் ரெண்டு ரீஃபிலையும் மெல்ட் பண்ணி லைட்டாக ஹீட்டு உங்களுக்கு நெருப்பு காமிச்சிங்கன்னா அது வந்து மெல்ட் ஆகிடும். அதை வந்து இதில் ஒட்டி விட்டுக்கலாம். இது எதுக்குன்னு பார்க்குறீங்களா? ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க. ஊதுவத்தி ஸ்டாண்டாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஊதுவத்தி தூள் எல்லாம் வந்து இதுலேயே விழுந்துடும். ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த டிப்பு, பெண்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். உங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே பிடிக்கும். நம்ம கம்பல்லாம் போட்டோம்னா அதுக்கு பேக் சைடில் பட்டன் போடுவோம். அந்த பட்டன் போடுறதுனால பேக் சைடில் உங்களுக்கு வந்து அந்த பட்டன் நல்லாவே உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் எங்காச்சும் அர்ஜென்ட்டாக நம்ம வெளியில கிளம்பிட்டு இருக்கும்பொழுது அந்த பட்டன் எங்காச்சும் மிஸ் ஆகிடும். எல்லாருக்கும் இந்த அனுபவம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யாருக்கெல்லாம் இந்த அனுபவம் இருக்கோ அவங்கெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க எனக்கு. நம்ம அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக போட்டுட்டு இருக்கும்பொழுது பட்டன் கரண்டி கீழே விழுந்துடும். நம்ம தேடி தேடி பார்த்துட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிடும். அந்த மாதிரி டைம்ல உங்ககிட்ட காலி ரீஃபில் இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனையை ஈஸியாக சால்வ் பண்ண முடியுங்க. அந்த காலி ரீஃபில்ல அந்த அடி பக்கத்துல ஒயிட்டா இருக்கு பாருங்க, அதுல ரெண்டு பட்டன் மாதிரி குட்டி குட்டியா கட் பண்ணிக்கோங்க. அதை எடுத்து நம்ம கம்பல்ல போட்டு விட்டுக்கலாம். இந்த மாதிரி கம்பல் பின்னாடி நீங்க போட்டு விட்டுக்கிறதுனால கம்பல் லூசா இருந்தா கூட உங்களுக்கு நல்லாவே டைட் பண்ணி கொடுக்கும். அப்படியே உங்களுக்கு லூசா இருந்ததுன்னா இன்னொரு பீஸ் கூட கட் பண்ணி இது போல நீங்க பேக் சைட்ல போட்டு விட்டுக்கலாம். பட்டன் போட்டா கூட உங்களுக்கு அப்படியே தெரியும், இது போட்டா உங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க.
பட்டன் ரேட்டே ரெண்டு ரூபாய் தாங்க. நாங்கள் ஏன் இதெல்லாம் பண்ணணும்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. ஆனால் அந்த டைமுக்கு மிஸ் ஆன பட்டனை தேடிட்டு இருக்கவோ இல்லை அந்த டைமுக்கு நம்ம அர்ஜென்ட்டாக ஃபேன்சி ஸ்டோர் போயிட்டு வாங்கிட்டு வரதுக்கோ நமக்கு டைம் இருக்காது. அந்த மாதிரி டைமுங்களில் நீ இதுங்க நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு நான் பட்டன் தான் எடுத்திருக்கேன். நம்ம கம்பலுக்கு பேக் சைடில் இது போல் பட்டன் போடுவோம். அந்த மாதிரி பட்டன் போடும் பொழுது நம்ம அர்ஜென்ட்டாக போடும்பொழுது கீழே எங்காச்சும் விழுந்துடுச்சுன்னா அதுவும் ஒயிட் கலரில் இருக்கும். தரையில் எங்காச்சும் விழுந்துருச்சுனாலும் நமக்கு தெரியவே தெரியாது. அந்த மாதிரி இருக்கும்பொழுது நம்ம கிட்ட இருக்கிற நெயில் பாலிஷில் ஒரு கலர் எடுத்து உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குமோ அந்த கலர் இது போல் போட்டு விட்டுருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் கம்பல் போடும்போது கீழே பட்டன் விழுந்தா கூட ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எங்கேயுமே எல்லா இடத்துலையுமே வந்து உங்களுக்கு நிறைய ஒயிட் கலரில் தான் கிடைக்கும். நிறைய பேர் ஒயிட் தான் யூஸ் பண்ணுவோம். நீங்கள் நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணிட்டு யூஸ் பண்ணி பாருங்க, கீழே விழுந்தா கூட ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ மறக்காம லைக் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends.